Chinna Marumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேதுவும் தமிழும் சேர போறாங்க. சேதுவும் தமிழும் சேரணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. இங்க சேதுக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. இவகிட்டையும் கேட்போம். இவளும் காட்டுக்குள்ள அந்த மருந்தை கண்டுபிடிக்க தானே போனா. ஏன் தமிழ், ஆஹ் நீ அந்த வண்டுக்கடிக்கு மருந்தை தேடி காட்டுக்குள்ள போனியே, அந்த மருந்தை நீ பாத்தியா? அந்த மருந்தை நீ எடுத்தியா? உன்னால அந்த மருந்தை கண்டுபிடிக்க முடிஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், அப்பதான் பார்த்தா தமிழுக்கு சந்தேகம் வருது. ஏன் இதுக்கு இப்ப கேக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல ஏன் இப்ப கேக்குறீங்க அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், இல்ல தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்டேன், நீ காட்டுக்குள்ள போனியே ஆஹ் அடியெல்லாம் பட்டிருந்துச்சு அதான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், ஆஹ் காட்டுக்குள்ள நான் போனேன், ஒரு மரத்துல கூடு மாதிரி அந்த வண்டு ஒரு கூட்டுக்குள்ளதான் இருந்துச்சு, அதோடைய கூடை உடைச்சுதான் அந்த மருந்தையே எடுத்தேன். ஆனா அதுக்கு முன்னாடி அந்த வண்டை அந்த கூட்டுல இருந்து வெளியே வர வைக்கணும், அந்த வண்டை எல்லாத்தையும் அழிக்கணும், அதுக்கப்புறமா தான் அந்த வண்டு கூட்டுக்குள்ள இருக்கிற அந்த விதை மாதிரி இருக்க மருந்து எடுக்கணும். அதுக்கு நீங்க அந்த நாட்டு வைத்தியர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்க பாத்தீங்களா, அத நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த நாட்டு வைத்தியர் சொன்னாரு பாருங்க, மனுஷனுடைய ரத்த வாடகைக்கு தான் அந்த வண்டு வரும்னு. அதனால ஒரு பெட்ரோலை நனைச்சு ஒரு துணிய கீழே விரிச்சு அந்த துணி மேல என் கைய அப்படியே கிழிச்சு அதோடைய ரத்தத்தெல்லாம் அந்த துணி மேல விட்டு அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லல. என்னது ரத்தத்தை விட்டி அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், இல்ல வேற வழி என்ன பண்றது, ரத்தத்தெல்லாம் விட்டப்ப அப்புறம் அந்த வாடைக்கு அந்த வண்டெல்லாம் வந்துச்சு, அந்த வண்டெல்லாம் வந்து அந்த துணியில உட்காரவும், அப்ப கையில தீப்பந்தம் வேற வச்சிருந்தேல, பெட்ரோல் நினைச்ச துணி அப்படின்றதுனால அது மேல தீய பத்த வச்சு அந்த வண்டு அதுல எல்லாம் கருகி போய் கீழே செத்து போச்சு. அதுக்கப்புறம் அந்த வண்டு கூட்டுல ஒரு வண்டு கூட இல்ல. அப்புறம் அந்த வண்டு கூட்டை உடைச்சதுல அந்த விதை மாதிரி இருக்கிற மருந்து கிடைச்சிச்சு. அப்ப மருந்தை நீ எடுத்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், ஆமாங்க மருந்து எடுத்துட்டேன். அப்புறம் ஏன் நீ மருந்தை கொண்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், இல்லைங்க மருந்தை எடுத்து நான் கொண்டாந்துகிட்டு இருந்தேன், நீங்க காட்டுக்குள்ள இருந்தீங்களா, நான் மருந்து எடுத்துட்டேங்க மருந்து எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே வந்தேன். திடீர்னு யாரோ என் தலையில அடிச்சிட்டாங்க, பின்னாடி தலையில அடிச்சதுல மயங்கி கீழே விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் பையில பார்த்தா மருந்து இல்ல. அதுக்கப்புறம் தான் போஸு மருந்து எடுத்துட்டு வந்ததா வீட்டுல இருக்கிறவங்க சொன்னாங்க. எனக்கு ஒரு சந்தேகம், என்கிட்ட இருந்த மருந்த போஸ் தான் எடுத்திருப்பானு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அப்ப நீதான் தமிழ் மருந்து எடுத்தியா அப்படின்னு சொல்லி சேது கேக்குறாரு. ஆமாங்க மருந்தெல்லாம் எடுத்துட்டு தான் வந்தேன். அதுக்கப்புறம் எங்கங்க என்னாலதான் அந்த மருந்தை முழுசா காப்பாத்தி கொண்டாந்து இங்க கொடுத்து மாமாவோடைய உசுரை என்னால காப்பாத்த முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், சரி எப்படியோ ஆனா தமிழ் தான் மருந்து எடுத்திருக்கா, இந்த விஷயத்த தமிழ் சொன்னதுக்கு அப்புறம் தான் நமக்கே புரியுது தமிழ் தான் அந்த மருந்து எடுத்துட்டு வந்திருக்கான்னு. தமிழ் கிட்ட இருந்து தலையில அடிச்சு அந்த மருந்து எடுத்துட்டு வந்தது இந்த போஸ் ராஸ்கல் தான், இவனை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சேதுக்கு பார்த்தா ரொம்ப கோவம் வருது. உடனே பார்த்தா சேது தமிழுடைய கையை பிடிச்சு என் கண் கலங்குறாரு. என்னங்க ஏன் இப்ப கண்ணெல்லாம் கலங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கேட்கவும், அப்ப நீ தான் இந்த மருந்து எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கிறாரு.
ஆமாங்க நான் எடுத்தேன், ஆனா அதுக்கப்புறம் என் தலையில யார் அடிச்சான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அத நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், நீங்க கண்டுபிடிக்கிறீங்களா, நீங்க எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், அதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம், கூடிய சீக்கிரமே அந்த மருந்தை யாரு முழுசா எடுத்தா, அந்த மருந்தை யாரு எடுத்ததுனால என் அப்பா உசுறு காப்பாத்தப்பட்டுச்சுன்ற விவரம் உனக்கு கூடிய சீக்கிரம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா வெளியே போயிடுறாரு. என்ன என்ன விவரா வந்தாரு, மருந்தை பத்தி கேட்டாரு, கூடிய சீக்கிரம் மருந்தை கண்டுபிடிச்சது யாருன்னு தெரிய வரும்னு சொல்றாரு. அப்ப இவருக்கு ஏதோ ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கு, அப்ப என்னை தலையில அடிச்சது யாரு அப்படின்ற விஷயம் இவருக்கு தெரியுமோ அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு பார்த்தா சந்தேகம் வருது. அப்புறம் தமிழ் யோசிக்கிறாங்க, ஏன் இந்த போஸ் மருந்து எடுத்துட்டு வந்திருக்கான்னு சொல்றாங்களே, அப்ப நம்ம எடுத்துட்டு வந்த மருந்தை நம்மளை அடிச்சு நம்ம கிட்ட இருந்த மருந்தை ஏன் இந்த போஸ் எடுத்துட்டு வந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கும் பார்த்தா ஒரு பக்கம் சந்தேகம் இருக்கு. ராஜாங்கத்தை பார்க்க வராரு. இங்க ரூம்ல பார்த்தா யாரும் இல்ல, ராஜாங்கம் மட்டும் உட்காந்து கணக்கு வழக்கெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காரு. ஆஹ் அப்பா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும், என்னையா சேது என்னன்னாலும் பேசலாம் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்லவும், சேது பார்த்தா ஒரு மாதிரி அமைதியாவே இருக்காரு. என்ன சேது ஏன் ஒரு மாதிரியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கேட்கவும், அப்பா நான் ஒண்ணு சொன்னா நீங்க செய்வீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், சொல்லியா என்னன்னு முதல்ல சொல்லு அப்படின்னு சொல்லி ராஜா கேக்குறாரு. இல்லப்பா நீங்க போஸுக்கு ஒரு கோடி ரூபாய் குடுக்கறேன்னு சொன்னீங்கல்ல. ஆமா குடுக்கறேன்னு சொன்னேன், அதுக்கு என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கேட்கவும், இல்லப்பா நீங்க அந்த ஒரு கோடி ரூபாய நான் ஒரு விஷயம் சொன்னதுக்கு அப்புறமா தான் நீங்க குடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், என்னையா சொல்ற, எதுக்கு நீ என்ன சொல்ல போற அப்படின்னு சொல்லி ராஜா கேட்கவும், நீங்க போஸ் தான் மருந்து எடுத்துட்டு வந்து நம்மளுடைய உசுரெல்லாம் காப்பாத்தினான்னு சொல்லி அதுக்காகத்தானே நீங்க இந்த ஒரு கோடி ரூபா குடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், அதுக்காக மட்டும்னு கிடையாது, போஸுக்கு இப்ப கல்யாணம் ஆக போகுதுல, நம்ம ஒரு பணம் கொடுத்தோம்னா அதை முதலீட்டா வச்சு ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்றதுக்காகத்தான் அந்த பணம் கொடுக்குறேன். அது கொடுக்கறதுக்கு ஒரு முக்கிய காரணம்னா அந்த சரியான நேரத்துல மருந்து எடுத்துட்டு வந்து இம்புட்டு தூரம் நான் உன்கிட்ட உட்காந்து உசுரோட பேசிக்கிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணம் போசு தானே மருந்து எடுத்துட்டு வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்லவும், சரிப்பா நான் இப்போ உங்ககிட்ட சொல்றேன், போஸ் அந்த மருந்தை எடுத்துட்டு வந்தானா அப்படின்றத நூறு சதவீதம் இங்க இருக்கிற யாருக்கும் தெரியாது. ஆனா அந்த மருந்தை உண்மையிலேயே யார் எடுத்துட்டு வந்தா, அந்த மருந்தை உண்மையிலேயே யார் எடுத்துட்டு வந்ததுனால கண்டுபிடிச்சதுனால உங்க உசுறு காப்பாத்தப்பட்டுச்சு அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நீங்க போஸுக்கு ஒரு கோடி ரூபா குடுக்கறதும் குடுக்காத பத்தியும் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், என்னைய அப்படி போட்டு குழப்புற அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கேட்கவும், அப்பா இங்க பாருங்க, அன்னைக்கு வண்டு கடிச்சு எல்லாரும் ஆஸ்பத்திரியில இருந்தீங்க. அப்ப சரியான நேரத்துக்கு அந்த மருந்தை கண்டுபிடிச்சு எடுத்தது ஒருத்தவங்க, ஆனா அதை கொண்டு வந்தது போஸு. அப்ப அந்த மருந்தை கண்டுபிடிச்சு எடுத்தவங்களுக்கு நீங்க ஒரு கோடி ரூபா கொடுப்பீங்களா, இல்ல அவங்க கிட்ட இருந்து திருடிட்டு வந்து உங்க உசுரை காப்பாத்தின போஸு கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், என்னையா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கேக்குறாரு. ஆமாப்பா, இதுல ஒரு மிகப்பெரிய உண்மை மறைஞ்சிருக்கு. அந்த உண்மை உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நீங்க போஸுக்கு ஒரு கோடி ரூபா கொடுக்கறதும் கொடுக்காத பத்தியே நீங்க யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட சேது பார்த்தா நல்லா குழப்பி விட்டாரு. ராஜாங்கத்துக்கு பார்த்தா போஸுக்கு ஒரு கோடி ரூபா கொடுக்கலாமா வேண்டாமான்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காரு.